வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் சூரை மீன்பிடி துறைமுகம் தற்போதைய திட்ட கட்டுமானத்தில் திறப்பது மீனவர் உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பற்றது என K P Shankar M L A அதிருப்தி. டாக்டர் கலாநிதி வீராசாமி எம்பி துறைமுக கட்டுமானத்தை பார்வையிட்டார். தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் ஆகியோரின் அறிவுறுத்தலின் பேரில் திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருவொற்றியூர் குப்பம் பகுதியில் ரூபாய் இருநூறு கோடி செலவில் மாநில அரசின் நிதியின் கீழ் புதிதாக கட்டப்பட்டு வரும் சூரை மீன்பிடி துறைமுகத்தை இன்று இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை காலை சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ, திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் ஆகியோர் முன்னிலையில் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி ஆய்வு செய்தார். இந்த ஆய்வில் மண்டல குழு தலைவரும் கிழக்கு பகுதி கழக செயலாளருமான திமு தனியரசு, மேற்கு பகுதி கழக செயலாளர் வழக்கறிஞர் வைமா அருள்தாசன், மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி எஸ் கணேசன், கிழக்கு பகுதி அவைத்தலைவர் ஆர் சி ஆசைத்தம்பி, மாமன்ற உறுப்பினர் கே பி சொக்கலிங்கம், வட்டச் செயலாளர் எம் எல் சரவணன், ஏகா Karthikeyan, P S Silas, Santhoshkumar, Dayalan, Nandivarman, Nirmaldas, Selvam மற்றும் பகுதி கழக நிர்வாகிகள், வட்ட கழக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், துறைமுக அதிகாரிகள், மீன்வளத்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஆய்வின் போது திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் மீனவ மக்கள் சார்பாக தற்போது மீன்பிடி துறைமுக கட்டுமான பணித்திட்டத்தில் கடல் பகுதியின் நுழைவாயிலில் அமைக்கப்பட்டுள்ள தடுப்பு வார்ப்பு போதுமான நீள அளவுக்கு இல்லை. இது மீனவர்களின் உயிருக்கும் மீனவர்களின் படகுக்கும் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளது. தற்போது உள்ள நிலையில் இருந்து மேலும் நூறு மீட்டர் தூரத்திற்கு தடுப்பு வார்ப்பு அமைத்தால் மட்டுமே சாதாரண கடல் அலைக்கும் பேரிடர் காலங்களில் ஏற்படக்கூடிய கடல் அலையின் சீற்றத்தால் மீனவர் உயிருக்கும் படகுக்கும் சேதம் ஏற்படாது என அதிருப்தியை தெரிவித்தார். அப்போது மாவட்ட செயலாளர் மாதவரம் சுதர்சனம் எம்எல்ஏ மூன்று வருடங்களுக்கு முன்பே சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் மீன்வளத்துறை அமைச்சரிடமும் துறை அதிகாரிகளிடமும் இந்த கோரிக்கையை வைத்தது தனக்கு நன்கு தெரியும் எனவும் அதனை துறைமுகம் கட்டி வரும் அதிகாரிகள் ஏற்காமல் நடந்து கொண்டதை கடிந்தார். மேலும் கடலை பற்றியும் கடல் அலைகளை பற்றியும் நன்கு தெரிந்தவர் மீனவரான சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கரின் ஆலோசனையை கேட்காமலேயே அவரின் கருத்தை தெரிந்து கொள்ளாமலேயே அதிகாரிகள் செய்து கொண்டிருக்கும் இந்த பணியை கண்டித்தார். இதனைத் தொடர்ந்து கடலின் நுழைவாயில் அமைக்கப்பட்டுள்ள வார்ப்பு தடுப்பு பகுதியை மாவட்ட செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் பகுதி செயலாளர்களுடன் அதிகாரிகள் பார்வையிட்டனர். தொடர்ந்து மீனவர் உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பான முறையில் இத்திட்டத்தை சரி செய்ய தமிழக முதலமைச்சரிடம் தொழில் வல்லுநர்களிடம் கலந்து ஆலோசிக்கப்பட்டு விரைவில் துறைமுகம் திறக்கப்படும் என கூறினார் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி. தொடர்ந்து திருவொற்றியூர் கிராம தெருவில் அமைக்கப்பட்டு வரும் ரயில்வே சுரங்கப்பாதை பணியை ஆய்வு செய்தனர். சுரங்கப்பாதை அமைக்கும் பணியில் தரை அடியில் உள்ள மணல் ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருப்பதால் பணி அமைப்பதில் சுணக்கம் ஏற்பட்டுள்ளதாக ஒப்பந்ததாரர் தெரிவித்தார். இதனையடுத்து உரிய வழிகாட்டுதலுடன் சுரங்கப்பாதை அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்க விரைவில் சிறப்பு கூட்டம் நடத்த ஆலோசனை வழங்கினார் டாக்டர் கலாநிதி வீராசாமி.
இதனைத் தொடர்ந்து விம்கோ நகர் பகுதியில் கட்டப்பட்டு வரும் ரயில்வே சுரங்கப்பாதையையும் பார்வையிட்டனர்.